சில நேரங்கள்ல சொல்லணும்னு மனசுல தோணும், ஆனா அந்த நேரம் வாய் திறக்க மாட்டேங்குது. உடம்பு அமைதியா அப்படியே உறைஞ்சு போயிடும். இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த நேரத்துல உங்க சிந்தனை இல்ல, உங்க உடம்பு உங்களை பாதுகாக்க முயற்சி செய்யுது. இதுக்கு முன்னாடி நீங்க பேசினப்பெல்லாம், நீ பேசுறத நிறுத்து, நீ ரொம்ப சென்சிட்டிவா இருக்க, டிராமா பண்ணாத, இப்படியெல்லாம் சொல்லியிருந்தாங்கன்னா உங்க உடம்பு ஒரு விஷயத்த மெதுவா கத்துக்குது. அது என்னன்னா, இப்ப நான் அமைதியா இருந்தா எனக்கு அது பாதுகாப்பு. அதனாலதான் ஆபத்து வரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது, அதாவது பேசினா நமக்கு ஆபத்து அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது உடம்பு தன்னால குரலை வந்து பிடிச்சு நிறுத்திக்குது, பேச விட மாட்டேங்குது. ஆனா இந்த அமைதி உங்க குணம் இல்லை, உங்களை பாதுகாக்க உங்க உடம்பு உருவாக்குன ஒரு பழக்கம். இது உங்களோட அனுபவமா இருந்தா இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை போலவே பேச வேண்டிய நேரத்துல பேச முடியாம உறைஞ்சு போற மற்ற பெண்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மெதுவா பாதுகாப்போட உங்க குரலை திரும்ப பெறணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க ரெடியா இருந்தீங்கன்னா ரெடி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.